ஜெஸ்பில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையோடு சேர்ந்து நாங்கள் எல்லோருமே தூய கன்னி மரியாளுடைய அமல உற்பவ பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். வழமையாக ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் எட்டாம் திகதி இந்த திருவிழாவை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். ஆனால் இந்த வருடம் மார்கழி மாதம் எட்டாம் திகதி திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரம் ஆரம்பிக்கின்றபடியினால் இன்று நாங்கள் அன்னையினுடைய அமல உற்பவ பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த திருவிழாவின் மூலமாக நாங்கள் எங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பதன் மூலம், கையளிப்பதன் மூலம், அர்ப்பணிப்பதன் மூலம் ஆண்டவருடைய மாபெரும் கொடைகளாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆண்டவருடைய மாபெரும் கொடைகளாக நாங்கள் மாற்றப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய அருளாலும் ஆசீராலும் அவருடைய கருணையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் வழிநடத்தப்படுபவர்களாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படுகின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கொடுக்கின்றார். வானதூதர் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட அன்னை மரியாள் தன்னை முழுவதும் ஆண்டவருக்காக ஒப்புக் கொடுக்கின்றார். தன்னுடைய சிந்தனை, சொல், செயல், தன்னுடைய வாழ்க்கை அனைத்தையுமே ஆண்டவருக்கு கையளிக்கின்றார். அன்னை மரியாள் இற்றிலே அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவரே, நான் உமது அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும், உம்முடைய சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாக ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணிக்கின்றார், ஒப்பு கொடுக்கின்றார், கையளிக்கின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்காக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கவும், ஆண்டவருக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கவும், ஆண்டவருக்காக எங்களை நாங்கள் முழுமையாக கையளிக்கவும் முன்வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் தன்னுடைய கொடைகளாக மாற்றுகின்றார். எங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டியவற்றை ஆண்டவர் கொடுத்து தன்னுடைய ஆசீரினால், அருளினால், மகிமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் அன்னை மரி மூலமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கவும், அதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கையளிக்கவும், ஆண்டவரோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். ஒப்பு கொடுப்போம். எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுப்போம், கையளிப்போம். எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக ஆண்டவருக்கு கையளிப்போம், அர்ப்பணிப்போம். எங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்காக நாங்கள் அர்ப்பணிக்க முன்வருகின்ற பொழுது அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டிய ஒவ்வொரு மதிப்பீடுகளையும் நாங்கள் பின்பற்றுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் அன்னை மரியாளுடைய அமல உற்பவ பெருவிழாவாகிய இன்றைய இந்த திருவிழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து கொடைகளாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொண்டு ஆண்டவருடைய பிறப்பை நாங்கள் மகிழ்ச்சியிலே அக்களித்து கொண்டாடவும், ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக நாங்கள் காத்திருக்கும் அன்பு நிறைந்த, மகிழ்ச்சி நிறைந்த, உள் அமைதி நிறைந்த உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளவும் நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஆண்டவரிடம் சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய உரிமை பிள்ளைகளாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய உரிமை பிள்ளைகளாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அன்னை மரியாளிலே காணப்பட்ட பண்புகள் எங்களுடைய வாழ்க்கையிலும் வாழப்பட வேண்டும். அன்னை மரியாள் செய்து காட்டிய, வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறைகள் எங்களுடைய வாழ்க்கையோடு ஒத்துப்போக ஒத்துப்போகும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றம் அடைய செய்ய வேண்டும். இந்த நிலைகளோடு, இந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய கருணையையும் இரக்கத்தையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கும் அன்பு உள்ளங்களாக உருமாற்றம் பெற்று ஒவ்வொருவருக்கும் நாங்கள் கருணையையும் இரக்கத்தையும் அன்பையும் கொடுக்கும் உள்ளங்களாக உருமாற்றம் அடைய இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாளுடைய அமல உற்பவ பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.